ஆன்லைன் டோக்கன் முறையை ரத்து செய்ய கோரி திண்டுக்கல்லில் தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் மதுரை
நான் தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவையின் திண்டுக்கல் மாவட்ட தலைவர் விஜய் பேசுகிறேன். நீங்கள் ஆன்லைன் டோக்கன் முறையை ஏன் ரத்து செய்யணும்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் டோக்கன் முறை வந்து தமிழகம் முழுவதும் தமிழக அரசால் நியமிக்கப்படவில்லை. சில சூழ்ச்சியின் காரணமாக திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம் இந்த 3 மாவட்டத்தில் மட்டுமே ஆன்லைன் டோக்கன் முறை நடைபெறுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா கரூரில் நடந்த ஜல்லிக்கட்டு ஆர்டி மலை வந்து பார்த்தீங்கன்னா கை டோக்கன். இதே சேலம் மாவட்டத்தில் நடந்த கூலமேடை பார்த்தீங்கன்னா கை டோக்கன். திருச்சி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அனைத்து ஜல்லிக்கட்டுமே பார்த்தீங்கன்னா கை டோக்கன்ல தான் போய்க்கிருக்கு. இவங்க என்ன கான்செப்ட் வச்சுருக்காங்க அப்படின்னா, மக்களை வந்து இந்த ஆன்லைன் டோக்கன் மூலம் மூல செலவை செஞ்சு இந்த ஜல்லிக்கட்டை வந்து போக்கை வந்து இந்த குறைக்கும் திட்டத்தை வந்து நிறைவேற்றுறதுக்கான வழி தான். இவங்க ஆன்லைன் டோக்கன் எந்த ஏரியாவில் போடுறீங்க அங்கே கரெக்டாக நீங்கள் நோட்டீஸ் பே பண்ணி பார்த்தீங்கன்னா, மதுரையை கட்டி இருக்கக்கூடிய கலையரங்கத்தை, ஜல்லிக்கட்டு கலையரங்கத்தை சுற்றி உள்ள 150 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கு மட்டும் ஆன்லைன் டோக்கன் முறையை அமுல்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இதன் காரணமாக இவர்கள் வருங்காலங்களில் இந்த ஊர்கள் அனைத்தும் அந்த அரங்கத்தில் மட்டும் ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கான அனுமதியை வழங்க வேண்டும் என்ற ஆணையை பிறப்பிக்க ஒரு திட்டமிட்ட சதியாகத்தான் இதை நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் மற்றவர்கள் இதை காலப்போக்கில் சகிச்சு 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 சலிச்சு போயிடுவார்கள். அதுக்கப்புறம் நடத்தணும்னு ஆசைப்படுற ஊர் 1-2 ஊர் தான் இருக்கும். அந்த 1-2 ஊர் அங்கே போய் நடத்தும். இது வந்து காலப்போக்கில் நம்மளை வந்து திசை திருப்புறதுக்கும் நம்மளை மூளை செலவு செய்கிறதுக்கும் அரசாங்கமும் அரசு அங்கே ஆணையை ஏற்று அரசு அதிகாரிகளும் நம்மளிடம் செயல்படுகிறார்கள் என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்தவே இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். என்றும் எங்கள் பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காமல் இருப்பதற்காக எங்கள் பேரவை கடைசி முடிவு வரை எங்களால் போராடுவோம் என்று இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் நடத்தக்கூடிய ஜல்லிக்கட்டு ஊர்க்காரர்கள் அனைவரும் ஆன்லைன் டோக்கனை தயவு செய்து எதிர்க்க வேண்டும். ஆன்லைன் டோக்கனை எதிர்க்குங்கள். ஏனென்றால் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான காளைகளை கொடுத்து அந்த காளைகள் அவிழ்க்க விடாமல் 3 மணிக்குள்ளேயே நிப்பாட்டி விடுவார்கள். அந்த மாட்டுக்காரங்க பூரா உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க. நீங்கள் ஏன்டா ஜல்லிக்கட்டு நடத்துகிறோம் அப்படின்ற எண்ணத்துக்கு உங்களை கொண்டு போயிடுவாங்க. அதனால் நீங்கள் டோக்கன் போடும்போது அளவான டோக்கனை போட்டு நல்ல முறையில் உங்கள் ஊர்களுக்கு பேரு வாங்கி கொடுக்கும் வகையில் ஜல்லிக்கட்டை நடத்தி நல்ல முறையில் பாரம்பரியத்தை காப்பாற்றுவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவை திண்டுக்கல் மாவட்டம் தலைவர் சே. பிரான்சிஸ் விஜயகுமார்.
ஆன்லைன் டோக்கன் முறையை ரத்து செய்ய கோரி திண்டுக்கல்லில் தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டத்திற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல்லில் அதிக அளவில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் 14 இடங்களில் ஜல்லிக்கட்டுகள் நடைபெற்று வந்த நிலையில் தற்பொழுது 6 இடங்களில் மட்டுமே போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன.
இதற்கு ஆன்லைன் டோக்கன் முறை மற்றும் அதிகப்படியான கட்டுப்பாடுகளே காரணம் என ஜல்லிக்கட்டு பேரவை குற்றம் சாட்டியுள்ளது. இந்நிலையில் ஜல்லிக்கட்டு போட்டியில் ஆன்லைன் டோக்கன் முறை ரத்து செய்ய கோரி தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவையினர் ஆட்சியர் அலுவலகம் வாயில் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
ரத்து பண்ணி பழைய பாரம்பரிய முறைப்படி கிராமத்து கமிட்டியை பாக்கு வச்சு அழைக்கிற முறையை கொஞ்சம் ஏற்படுத்தி தரணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியரை பார்த்து மனு கொடுத்துருக்கோம். அரசு விதிமுறைன்ற பேர்ல அடக்குமுறைகள், விதிமுறையும் கிடையாது. விதிமுறை அப்படின்னா ஒரு விஷயத்தை வரையறை பண்ணணும், சரிங்களா? அதுக்கு தான் விதிமுறை பண்றது. இது வந்து வரையறை பண்ணா பரவாயில்ல. ஆன்லைன் டோக்கன் எதுக்கு நாங்கள் போடுறோம் யாரும் கேட்க, எந்த ஒரு பேரும் கேட்கல. ஆன்லைன் டோக்கன் போட்டு நாங்கள் ஜல்லிக்கட்டு மாடு வரையறைப்படுத்துறோம், அதிகமான தள்ளுமுள்ள ஆகுது, வரையறைப்படுத்துறோம் பண்றாங்க. என்ன வரையறை பண்றாங்கன்றது உங்களுக்கு சொன்னீங்க. எல்லா ஊரும் ஜல்லிக்கட்டு போய் பார்த்துட்டு போய் வச்சிருப்பீங்க. ஆன்லைன்.